இன்றைய தினம் எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்லன் ஹீரோ இருவருக்கும் சமமான போட்டியாக இருந்தால் தானே பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா கதையில் அதிகம் வில்லன் ஜெயிப்பது போலவும் அதிகம் பாதிக்கப்படுவது ஹீரோவாகத்தான் இருக்கிறது. இப்போது கதையில் பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்தில் சக்தியை அழிக்க நினைத்தார், அது முடியாமல் போக அடுத்த பிளானில் வந்து ஜெயித்து விட்டார். குணசேகரன் ஜனனியின் வந்து பெரியப்பா மகனை வைத்து சக்தியை கடத்தி ஜனனிக்கு வந்து செக் வைத்து விட்டார். அதாவது சக்தியை மீட்க வந்து வீடியோவை நான் கொடுத்து விடுறேன்னு ஜனனி வந்து அவர்கள் கூறும் இடத்திற்கு வந்து சென்று கொண்டிருக்கிறார். தரிசன் அன்புக்கரசி திருமணம் பதிவாகி இருப்பதாக வீட்டில் இருக்கிறவர்களுக்கு வந்து சோ கொடுக்கிறார் குணசேகரன். அதாவது பார்த்தீங்கன்னா அன்புக்கரசி தர்சனுடன் திருமணம் பதிவானதை வைத்து ஒரு நாடகம் வந்து போடுகிறார். பார்கவியை வீட்டை விட்டு வெளியே வந்து அனுப்புறதுக்காக குணசேகரன் பொலிசை வர வைக்க வந்து நந்தினி அவரை காப்பாற்றுறதுக்காக ஏதோ ஒன்று சொல்கிறார். இன்னொரு பக்கம் ஜனனி சக்தி நிலைமையை நினைச்சு என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் போராடி கொண்டிருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.